தைரியத்துக்கு பெயர் பெற்றவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்க மேலும் தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்களா நீங்க இருப்பீங்க மற்ற கிட்ட இல்லாத அளவுக்கு துணிச்சல் இந்த மகர ராசி அன்பர்கள் கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் மகர ராசி அன்பர்கள் சனி பகவான் ராசி அதிபதியாக கொண்டவங்க உங்களுக்கு பாருங்க இந்த கார்த்திகை மாதத்தின் கிரகநிலைகள் என்ன மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்த போகுது எந்த விஷயத்துல சாதகமான அமைப்பு உருவாகும் பாதகமான இருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும் இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக பாருங்க இந்த பதிவுல சொல்லியிருக்கோம் இந்த பதிவு மகர ராசி அன்பர்களை பொறுத்த பொறுத்த வரைக்கும் பயனுள்ள இருக்கும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சனி பகவானோட காரகத்துவம் பெற்றது இந்த மகர ராசி பெரும்பாலும் நீங்க சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்து வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மையையும் பெற முடியும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம்ம சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவடவும் செய்யுங்க அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிட்டு செஞ்சு அந்த விஷயம் விரைவில் நடக்கும் நன்மை உங்களோட வாழ்க்கையில் வர தொடங்கும் சிவபெருமானின் அருளாலும் உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்க உங்களுக்குமே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் நீங்கள் வந்து எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சாலும் கண் திருஷ்டி கோளாறு கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சாலும் தொடர்ந்து கருங்காலியாலான பொருட்களை உபயோகம் செய்வது வருவதால் நன்மைகளை பெற முடியும் அப்படிப்பட்ட கருங்காலி உங்களுக்கு ஒரிஜினலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க எளிய முறையில் ஒரிஜினல் கருங்காலியை வாங்கி நீங்கள் தொடர்ந்து அணிவீங்க எல்லா வகையிலுமே நன்மையும் வந்து சேரும் கருங்காலியால் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வருவதை நீங்கள் கண்கூட காண முடியும் தைரியத்துக்கு பெயர் பெற்றவங்கதான் நீங்க தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்களா இருப்பீங்க இந்த ஒரு துணிச்சல் மற்ற ராசிக்காரங்ககிட்ட இல்லாத விடவே உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் ஆனா இது நீங்க அடித்தடியாலாம் காட்ட மாட்டீங்க சகிப்புத்தன்மை உங்ககிட்ட அதிகம் இருக்கிறதுனால எப்பொழுதுமே அமைதியா தான் கோபத்தை கூட காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க உங்களுக்கு பாருங்க நட்பு வட்டாரம் பெருசா இருக்கும் பொறுமை சகிப்புத்தன்மை பக்குவம் நிறைஞ்சவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலுமே பொறுமை காத்து அரவணைப்பா நடந்துக்குவீங்க ஆனா அதையும் தாண்டி அதுக்கு மேலே சீண்டினாங்கன்னா அவங்களோட உறவுகளை துண்டிக்கவுமே இந்த மகர ராசிக்காரங்க நீங்க தயங்க மாட்டீங்க உங்களுக்கு லேசில கோபம் வராது மென்மையோ நாகரீகமும் இருக்கும் எதையுமே உழைத்து பெறணும் அப்படின்னு கடுமையை உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க தான் மட்டும் உயர்ந்தா போதாது தன் கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து உயர்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க தான் நீங்க இதுதான் உங்ககிட்ட இருக்கிறதுல ரொம்பவும் சிறப்பான குணம் பெரும்பாலும் உங்களை சுத்தி இருக்கிற எல்லோருக்குமே நீங்க பிடிச்ச நபர்களா இருப்பீங்க எல்லோருக்குமே நல்லது நினைக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னா அது மகர ராசி அன்பர்கள் நீங்கதான் உங்களுக்கு பாருங்க இந்த கார்த்திகை மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம் கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சனி வந்து குடும்பஸ்தானத்துல பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு குருவின் பார்வையுமே உங்களோட ராசியிலேயே பதியுதுங்க உச்சம் பெற்ற குருவின் பார்வை பதியும் பொழுது மிச்சம் வைக்கும் விதத்துல பொருளாதார நிலை அப்படிங்கிறது நல்ல ஒரு உயர்வுக்கு வரும் வாக்கிய கணித ரீதியா இன்னும் சில மாதங்களுக்கு ஏலரசன் இருக்குது அது வரைக்கும் நன்மையும் தீமையும் கொஞ்சம் நலந்து கலந்துதான் கிடைக்கும் இப்போ இந்த கார்த்திகையில் குரு பார்வை உங்களுக்கு சிறப்பான அம்சத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பெருசாக கவலைப்பட தேவையில்லை ஆனால் எல்லாமே சரியாக நடக்கணும் அப்படின்னா நிதானமாக பொறுமையாக கவனமாக செய்யுங்க எடுத்தமாக ஊத்துமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க கோபப்படுறத முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனால் நன்மைகளையும் மேன்மைகளையும் நீங்கள் பெற முடியும் பொருளாதார ரீதியாக தேவைக்கேற்ப அளவு ஒரு சூழல் உருவாகும் திருப்தி தரும் வகையில் பொருளாதாரம் அமையும் புதிய ஒப்பந்தங்களுமே உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வகைகள் அமையும் குரு வக்கரம் அடையும் பொழுது உங்களுக்கு என்ன மரணம் அமைப்பு வருது அப்படின்னு பார்த்தா மாத தொடக்கத்திலேயே இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது ஜோதிட விதியில ஒரு பழமொழி இருக்கு அந்த அடிப்படையில குருவின் பார்வை உங்களுக்கு இப்ப நன்மை கொடுக்கும் வகைகளை தான் இருக்கு கார்த்திகை ரெண்டாம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்கரம் பெறாரு அந்த வக்ரம் அடையும் பொழுது மட்டும் கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு வரலாம் மற்றபடி பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது நீங்கள் சில தடுமாட்டம் தடை நீங்கள் நினைக்கிற காரியத்தில் நடந்தாலுமே நீங்கள் செயல்படுத்துகிற காரியங்கள் கடைசியில் கைகூடி வரும் நன்மை பிறக்கும் சில தடை தாமதம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும் மற்றபடி பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இதனால் வராது விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வராரு கார்த்திகை பதினொன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு அஞ்சு பத்து இந்த ரெண்டு இடத்துக்குமே அதிபதி தான் இந்த சுக்கிரன் அவர் பாருங்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழிலில் போட்டிகள் நீங்கும் எதிரிகள் உங்களை விட்டு விலகிடுவாங்க வருமானம் நல்லபடியாக இருக்கும் நீங்கள் செஞ்சிட்ருக்க தொழிலில் கிளை தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் கூட வரும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விருப்பு ஓய்வு பெறலாமான்னு யோசிப்பீங்க அப்படி விருப்பு ஓய்வு பெற்று சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போ உருவாகியிருக்கு உங்களுக்கு இந்த சமயத்தில் பொன் பொருள் சேர்க்கையும் வரும் பூமியால் ஏற்பட்ட நஷ்டம் நீங்கி பூமியால் நல்ல ஒரு விற்பனையும் நல்ல ஒரு லாபமும் வரும் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க உங்களோட பிள்ளைங்களோட நலன் கருதி நீங்க எடுக்கிற முயற்சி கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும் நீங்க எடுக்கிற முயற்சி கைகூடும் நேரமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் வராரு தனுசு ராசிக்கு செவ்வாய் வரும் பொழுது உங்க ராசிக்கு நாலு பதினொன்னு இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் செவ்வாய் அவரு விரயசானத்துக்கு வரக்கூடிய நேரம் கொஞ்சம் சொத்து விற்பனையால நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் நேரம் இதுக்கு முன்னாடி சொத்து பிரச்சனைகளை நிறைய சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க தீர்வே இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க ஆனா அந்த விஷயத்துல கூட தீர்வு காண்பீங்க தாய் வழி ஆதரவோடு சில நலன்களையுமே நீங்க பெறக்கூடிய யோகம் இப்ப இருக்கு ரொம்ப நாளாக புதிய வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க அந்த வாகன யோகம் கூட இப்ப இருக்கு சிலர்லாம் வச்சுருக்கிற பழைய வாகனத்தை மாத்திட்டு கூட புதுசுதா வாங்குவீங்க அதே போல புனித பயணங்கள் அதிகரிக்கும் வாய்ப்பும் இருக்கு புயல் புகழ்பெற்ற ஆலயம் சென்று வரும் எண்ணம் இப்ப வரும் அதற்கான சந்தர்ப்பங்கள் வரும் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும் அதே கார்த்திகை இருபதாம் தேதிய பாருங்க விருச்சிக ராசிக்கு புதன் வராரு உங்க ராசிக்கு ஆறு ஒன்பது இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் இந்த புதன் பகவான் அவர் இப்ப லாபஸ்தானத்துக்கு வராரு இவர் லாபஸ்தானத்துக்கு புதன் வராரு அப்படின்னு சொன்னாலே உத்தியோகத்துல பாருங்க ரொம்ப நாளா நெருக்கடியை தகுந்த விஷயம் கூட நல்லதா மாறும் லாபஸ்தானத்துல புதன் இருந்தாலே உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர்வு வரும் நீங்க எவ்வளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை காண முடியும் உத்தியோகத்தில் ரொம்ப நாளா நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஊதிய உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு கொடுக்குற வேலைகளை நீங்க கரெக்டா செஞ்சாலே அதற்கேற்ற நன்மையை பெறுவீங்க எந்த ஒரு எதிர்ப்புமே வராது இந்த சமயத்துல வெளிநாட்டிலிருந்து நல்ல நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு அழைப்பு கூட வரலாம் பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள் நடக்கும் பிள்ளைங்களின் உத்தியோகம் சம்மந்தமா நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே சாதகமா நடக்கும் சமூகத்துல பெரிய மனிதர்களை நீங்க இப்ப சந்திப்பீங்க உங்களோட வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஒரு நிம்மதி காணக்கூடிய வாய்ப்பு இப்ப இருக்கு தான் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா நல்லது கோபத்தை பெரும்பாலும் குறைச்சுக்கோங்க சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க அப்படி பொறுப்புகள்ல மாற்றம் வரும் வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கு போட்டியாக கடை வச்சவங்க அவங்கள விட்டு தானே அவங்களா விளையிடுவாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேல் அதிகாரிகள் அந்த தொழில் நுணுக்கத்தை கற்றுக் கொடுப்பாங்க இப்ப கலைஞர்களுக்கு முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு வரும் மாணவ மாணவிகளுக்குமே படிப்பு விஷயத்தில் கூடுதலாக கவனம் செலுத்தினா நன்மைகள் பெரும்பாலும் பெறலாம் பெண்களுக்கு இந்த மாதம் சுப செய்திகள் வந்த வண்ணமா இருக்கும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு திருப்தி தரும் நிலை இப்ப உண்டாகியிருக்கு இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் திருகோணம் இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் எப்படி இருக்கு ஆத்மகாரகன் சூரியன் லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாள் கனவு நனவாகவும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகவும் வர வேண்டிய பணவரவு சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும் புதிய சொத்து சேர்க்கை கூட இருக்கு புதிய முதலீட நல்ல லாபம் பெறுவீங்க குடும்பத்துல நிலவிய பிரச்சனைகள் இப்போ முடிவுக்கு வரும் அதுக்கப்புறம் திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு மன ஒலிவையோடு நினைச்சதை சாதிக்க தான் நீங்க உங்களுக்கு பாக்கியாதிபதி புதன் ஆறாம் தேதி வரைக்கும் ஜீவன ஜீவனத்துல இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பு தருது விஐபிகளோட ஆதரவு கூட உங்களுக்கு பக்கபலமா இருக்கும் வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடை தாமதம் நீங்கும் தொழில் நிறுவனத்துல நீங்க வைக்கிற ஒவ்வொரு உற்பத்தியுமே நல்ல ஒரு விற்பனையா தரும் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண உரவுமே சீரா கிடைக்கும் பழைய வீட்டுல இருந்து சிலர் எல்லாம் புதிய வீட்டுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு ஆனால் எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா இருக்கணும் அதுக்கப்புறம் அவிட்டம் நட்சத்திரக்காரங்க தன்னம்பிக்கை துணிச்சலோடு தான் நீங்க உங்களுக்கு பாருங்க இப்ப உங்க ராசிக்கு சுகாதிபதியும் லாபாதிபதியும் பூமி காரணமாக செவ்வாய் லாபஸ்தானத்துல ஆட்சியா இருக்கிறதுனால இந்த மாதம் முன்னேற்றம் பிறக்கும் ஒரு மாதம் வீடு மனை சிறப்பாக அமையும் அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சியில நல்ல ஒரு யோகம் உண்டாகிருக்குது குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையுமே விலகிடும் சூரியன் மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அரசு வழி முயற்சிகளுமே சாதகமாக நடக்கும் வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை தரும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பெறுவீங்க வரவேண்டிய பண வரவு சீரான முன்னேற்றத்தை தரும் உடல் பாதிப்பு விலகி சுறுசுறுப்பாக செயல்படும் நிலை உண்டாகுது தொழிலில் வளர்ச்சி பெறும் காலகட்டம் இந்த மாதம் என்ன மகர ராசி அன்பர்களே இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்களுடைய நண்பர்கள் குடும்ப உறுப்பினர்கள் மகரம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல்லைக்கான் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே நன்றி வணக்கம்